என் பையன் பிறந்தான் பதினாறு வயது இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு பாட வேண்டிய பாட்டு இல்ல எஸ்பி பாலசுமணி அவர்கள் பாட வேண்டிய பாட்டு என்ன ஆயிடுச்சுன்னா எஸ்பி பாலசுமணியும் வந்தாரு பாட முடியல தொண்டை கட்டிடுச்சு இளையராஜா சொன்னாரு இது டிராக்டர் நினைச்சு பாடாத உண்மையா நீ தான் பாடுற நினைச்சு பாடு நல்லா இருந்துச்சுன்னா ஓகே ஆயிரும் நேரம் அவ்வளவுதான் அப்படின்னாரு நான் பாட ஆரம்பிச்சேன் என்ன பாட்டு யாரோட பாடணும் அவங்களோட பாடுறோம் செவ்வந்தி பூ முடிச்ச செவ்வந்தி பூ முடிச்சா என்னமோ செவ்வந்தி பூ முடிச்சா செய்தி என்னக்கா சிரிச்ச சொல்லக்காட்டு அது என்னமோ என்ன